ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு வீடியோவாக இருக்க போது, என்னுடைய டெரஸ் கார்டனில் நாட்டு வெரைட்டியான வெள்ளை சாமந்தி செடி ஒரு 3 தொட்டியில் வளர்த்துட்டு வரேன். சின்ன ஒரு கட்டிங்ஸ் வச்சு ஒரு தொட்டியில் முதல்ல வளர்த்து வந்தேன். அது நிறைய பூக்களை கொடுத்துட்டாங்க. அதிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சு 2 பெரிய தொட்டியில் திரும்பவும் நான் நடவு செய்து வச்சேன். நல்லா அருமையாக வளர்ந்து இப்போ ரெண்டாவது தொட்டிலையும் மூன்றாவது தொட்டிலையும் நல்ல பூக்கள் பூக்க தொடங்கிட்டாங்க. இப்போ ரெண்டாவது தொட்டியில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து பூத்து 2 மாதம் ஆகுது. இப்போ வெயிலும் அதிகமாக காஞ்சிட்ருக்கிறதுனால பூக்கள் கருக தொடங்கிடும். இப்போ அறுவடை செய்ய போகிறோம். சாமந்தி அறுவடை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாமந்தி செடியை முதல் முதல்ல ஒரு கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன தொட்டியில் நடவு செய்து பிறகு அடுத்தடுத்த 2 தொட்டியில் நடவு செய்தேன். நான் நடவு செய்யும்போது இது என்ன கலர் பூன்னு எனக்கு தெரியாது. பூத்த பிறகு தான் இது வெள்ளை கலர்னு தெரியும். சாமந்தி செடியை கட்டிங் முறையில் வளர்க்கணும் அப்படின்னா செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் கட்டிங்ஸ் நம்ம அகலமாக ஒரு தொட்டியில் நட்டு வச்சுட்டா போதும். நவம்பர் டிசம்பரில் மொட்டுக்கள் எடுத்து ஏப்ரல் மே வரைக்கும் நமக்கு பூக்களை தொடர்ந்து கொடுப்பாங்க. ஒரே ஒரு செடி கிடைச்சா போதும், அதிலேருந்து பல செடிகளை நம்ம உருவாக்கிடலாம். க்ரோ பேக்கை சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அகலமான க்ரோ பேக்கை சூஸ் பண்ணிவிட்டு உயரமான ஒரு ஸ்டாண்டில் வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி தேங்காமல் பார்த்துக்கலாம். செடியும் நல்லா உயரமாக வளர்ந்து குடை போல் நமக்கு செடிகள் வளர்ந்து நிறைய பூக்களை கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், என்னுடைய கார்டனில் 3 தொட்டியிலும் பாருங்கள் பூக்கள் வந்து எந்த அளவுக்கு குடை ஷேப்பில் வளர்ந்துருக்காங்கன்னு. பூக்கள்லாம் பறிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செடிக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. வாழைப்பழத்தோல், அடுத்தது மாதுளம்பழத்தோல் ரெண்டும் எடுத்திருக்கேன். இதில் அதிகமான அளவு பொட்டாசியம் சத்து இருக்குது. அதனோட நாட்டு சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 3லேருந்து 5 நாள் வரைக்கும் நல்லா நொதித்தல் செய்துட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம தண்ணியில் டைலூட் பண்ணி இந்த பூச்செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா மலராத மொட்டுக்களெல்லாம் அருமையாக மலரும். பூக்காத பூச்செடிகளும் அழகாக பூக்க தொடங்கும். வாழைப்பழ கரைசலை ஒரு சில நண்பர்களெல்லாம் மிக்சியில் அரைச்சி டைரெக்டாக கொடுக்குறாங்க. அதுபோல் கொடுத்தோம்னா முழுமையான சத்துக்கள் கிடைக்காது. நொதித்தல் செய்த பிறகு நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா மண்ணில் நல்ல நுண்ணுயிர் பெருக்க மருந்து, செடிகளோட வளர்ச்சியும் அருமையாக இருக்கும். மொட்டுக்களும் நல்லா பெரிய பூக்கும். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த 2 பழத்தினுடைய தோலையும் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். அதோட நாட்டு சர்க்கரை நொதித்தலுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்துருக்குவேன். இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு க்ளோசிங் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம், நிழல் பாங்கான இடத்துல. அதுக்கப்புறம் செடிகளுக்கு எடுத்து கொடுக்கலாம்.
இப்போது 3 நாள் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நொதித்தல் எப்படி நடந்திருக்குன்னு. நொதித்தல் நல்லாவே நடந்திருக்கு. இப்போ அதை தண்ணியில் டைலூட் பண்ணி பூச்செடிகளுக்கு கொடுத்துடலாம். இந்த உரத்தை டைரெக்டாக நம்ம செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. 10 மடங்கு தண்ணியில் கலந்து செடிகளோட வேர்களுக்கு கொடுத்து வந்தால் தான் இந்த பூக்காத மொட்டுக்களெல்லாம் அழகாக பூத்து நமக்கு பெரிய பூக்களை கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெள்ளை சாமந்தி பூக்களை பறிச்சிடலாம். நம்ம பூக்களை பறிக்கும் பொழுது காம்புகளோடு சேர்த்து பறித்து எடுத்தால் தான் மாலையாக கட்டி சாமிக்கு போட முடியும். நாங்கள் இப்போ அதை தான் செஞ்சிட்ருக்குறோம். பூக்கள் பறிக்க பறிக்க செடியில் பாருங்கள் இன்னும் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு. ஏதோ ஒரு பூந்தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு பூக்களை பறிக்கிறது போல் அவ்வளோ அழகாக பறிச்சிட்ருக்கோம் நாங்கள். டெரஸ் கார்டனில் தொட்டியில் நம்ம சாமந்தி செடியை சீசன் நேரத்தில் கட்டிங்ஸ் வச்சா பூக்கள் பூக்கிற நேரத்தில் நமக்கு இந்த அளவுக்கு பூக்கள் நிறைய பூத்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பூக்கள் பறிக்கிறத பார்த்துட்டு எங்கள் வீட்டு குழந்தையும் அந்த செடியில் இருக்கக்கூடிய பூக்களை என்ன அழகாக பறிக்கிறாங்க பாருங்கள். அவங்க சைஸுக்கு அந்த பூக்கள் எட்டுது. சூப்பராக பறித்து கூடையில் போடுறாங்க.
அம்மா அது காம்பில் வச்சுக்கிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த சின்ன தொட்டியிலேருந்து இவ்வளோ பூக்களை பறிச்சிருக்கேன். திரும்ப ஒன்று எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த தொட்டியில் நிறைய பூக்கள் இன்னும் பூக்காமல் மொட்டுக்களாக இருக்காங்க. இந்த சீசன் முழுக்க எனக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சாமந்தி செடியிலேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் கட்டி சாமிக்கு போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த ஒயிட் கலர் சாமந்தி பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. உங்கள் வீட்டில் இந்த பூக்களெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி என்ன பண்ணீங்க, என்னென்ன கலர் சாமந்தி செடிகளெல்லாம் வளர்த்துட்டு வரீங்க, என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க friends. Happy gardening. Thanks for வாட்சிங்.
செடியிலிருந்து பறிச்ச பூவெல்லாம் நம்ம மாலையாக கட்டிட்டோம். யாருக்கெல்லாம் அந்த பூ மாலை பிடிக்குதோ அவங்களாம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.